Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் நூற்றி எண்பத்தி ரெண்டாவது எபிசோட் தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் போகிறது பார்த்தீங்கன்னா போன எபிசோட் நம்ம சேனல் அப்லோட் பண்ணிருப்போம், பார்த்துட்டு வந்தீங்கன்னா கதையோட ஸ்டோரி கண்டினியூட்டி வந்து புரியும். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங் போகலாம். இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா தலைவன் ஹீரோ லாஸ்ட் எபிசோடில் பட்ட சம்பவங்களை தான் காட்டுறாங்க. உச்சால எல்லாத்தையும் தெறிக்க விட்டுருப்பான். இந்த இடத்துல பயங்கரமான ஃபைட் இந்த இடத்துல முடிஞ்சிருக்கும். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சாங்க. ஸோ டைட்டில் போட்டு வீடியோக்குள்ள போக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ப்ளூ ரே பிளானட், அந்த பிளானட்டை தான் வந்து காட்டுறாங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல பாபிட்டா சொல்லிட்டு வந்ததுல ஸோ இந்த பிளானட்லேருந்து நிறைய விதமான என்விரான்மெண்ட்ஸால் வந்து நான் சூழப்பட்டிருக்க இந்த இடத்துல ரொம்பவுமே ஆபத்தான நிறைய மான்ஸ்டர்ஸ் நிறைஞ்ச வந்து ஆபத்தான இடம் வந்து இந்த பிளானட் சொல்லிட்டு அப்போ கண்டிப்பாக நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைக்கும். ரொம்ப சீக்கிரமாக போகலாம் பார்பிட்டா, இந்த இடத்துல ஓய்வெடுக்க ஒரு இடத்த கண்டுபிடி பார்பிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல பார்பிட்டா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடமும் பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இப்படியே வந்து கொஞ்ச நேரம் அப்படியே போய்கிட்டு இருக்க. அடுத்து திடீர்னு பார்பிட்டாக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சிக்னல் வந்து கிடையாது, யாரோ ஒருத்தர் தெரியுமா இந்த இடத்துல. ஸோ யாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனே வந்து பார்பிட்டா சிரிக்க ஆரம்பிச்சா, லுங்ஃபாங் எலி மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. யாரா அப்படின்னா நோரசன் கேஸ் இந்த இடத்துல. ஸோ கண்டிப்பாக நோரசன் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு எனக்கு வந்து தெரியும். இதை பார்த்த உடனே ஹீரோ நோரசன் அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டு இந்த இடத்துல இவ்வளோ நாளா நாலாயிரம் வருஷமான தேடிக்கிட்டு இருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். என் எர்த் அப்புறம் என் ஃபேமிலி எல்லாரும் நீங்க வந்து கொல்ல பார்த்தல, கண்டிப்பாக நீ பண்ணதுக்கெல்லாம் உன்னை உயிரோட விடுவேன்னு நினைக்கிறியா அப்படின்னு இடத்துல ஹீரோ சரியான டென்ஷன்ல இருக்கான். இந்த இடத்துல வந்து பார்விடா என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து மனுஷங்களும் வந்து இந்த இடத்துல மான்ஸ்டர்ஸ் பார்த்தா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இந்த பேட்டரி ரொம்ப கொட்டூரமாக அந்த இடத்துல போய்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க மான்ஸ்டர் இருக்கு. இவங்களும் வந்து மனுஷங்களும் லேசர் கேனான், அந்த கேனான்ஸ்லாம் வச்சு வந்து அட்டாக் பண்ண வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எதுவுமே வேலைக்கு ஆகலங்கிற பெரிய பெரிய மான்ஸ்டர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஷிப்பாக அடிச்சு நொறுக்க ஆரம்பிச்சு இப்படியே வந்து போயிட்டு இந்த இடத்துல. ஸோ ரெண்டு பேரோட பேட்டிலும் பார்த்தீங்கன்னா வந்து இப்படியே வந்து போயிட்டு இருக்கு, ரெண்டு இனத்தோட பேட்டிலும். அந்த இடத்துல வந்து ஆக்சுவலி நோர்ஸ் பார்த்தீங்கன்னா கமாண்டராக வந்து இருப்பான் அந்த இடத்துல. ஸோ இப்படியே ஃபைட் பண்ணிருக்க அந்த இடத்துல ஒரு பீஸ்ட்டை பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. இந்த பீஸ்டோட பேஸ் பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பேஸ் டைம் பீஸ்ட் அப்படின்ட்டு காட்டுறாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இந்த பீஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ராயல் ராயல் கிளான் ஆஃப் டீமன்ஸில் பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது ராயல் கிளானாக வந்து இருக்கு இந்த இடத்துல. இந்த பீஸ்ட் இங்கே அப்பீரா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மனுஷங்க அப்புறம் அந்த பீஸ்ட் ஆர்மி ரெண்டு ஆர்மிக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஃபைட் போயிட்டு இருக்கு அந்த இடத்துல. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பேஸ் டைம் பீஸ்ட், அந்த பீஸ்ட் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹேண்டடாக கொஜாலி எல்லாரும் மட்டும் பொழந்துக்கிட்டு இருந்த இடத்துல. இந்த இடத்துல ஹியூமன்ஸோட படம் யாராலுமே பார்த்தீங்கன்னா தப்பிக்கவே முடியல. அவங்களால எதுவுமே பண்ண அவங்க என்னதான் அட்டாக் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அதனோட டொமைன் ஹீரோ வந்து சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. இது வந்து ரெண்டு விதமான லா, மூணு விதமான லா அதில் கலந்துருக்கு. ஃபர்ஸ்ட் சில்வர் கோல்டும் வந்து ஒருத்தோட தலை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா காப்பர் கோல்டு ரெண்டும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டைமை மேனிபுலேட் பண்ணுது, ஒன்று வந்து ஸ்பேஸை மேனிபுலேட் பண்ணுது. இது டொமைன்குள்ள ரெண்டு இதால மாற்ற முடியுது அப்படின்ட்டு ஹீரோ வந்து பீஸ்ட்டை பற்றி பேசிட்டு இருக்கான் அந்த இடத்துல. இது ரொம்பவே நல்லா தான் இருக்குது அப்படின்னு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபைட்டு போக போக பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவுமே வந்து ஹியூமன்ஸ் தோத்துட்டே வராங்க. இந்த இடத்துல நம்ம நோரசனை பார்த்தீங்கன்னா ஒரு யானை மாதிரி இருக்கிற பீஸ்ட் அடிச்சு போட்டு ஒரு கொல்லலான்னு பார்த்தீங்கன்னா கிட்ட வந்து அந்த இடத்துல அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனை வந்து காப்பாற்றுறாங்க. ஸோ அப்போ தான் தெரியுது இவன் வந்து ஆக்சுவலி இந்த ஒரு ஆர்மியில் சின்னதுக்கு வந்து கமாண்டராக இருக்கான்ற இடத்துல. ஸோ அப்போ டேரெக்டாக அவனை கொல்றது வந்து பப்ளிக்ல வந்து கொல்ல முடியாது அதானே அப்படின்ற மாதிரி சொல்லி இவனும் பேசிட்டு அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இப்படியே வந்து அந்த இடத்துல ரெண்டு முக்கியமான கமாண்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இந்த எல்லா படைக்கும் முக்கியமான தலைவர்னா சரி ஓகே பரடா இவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இப்படியே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க பார்த்து வந்து ஃபைட் பண்ணுறது அந்த பீஸ்ட் ஆர்மி பார்த்தீங்கன்னா லீட் அதிகமாக எட்டுக்க ஆரம்பிச்சிருந்தது. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணி யாருமே ஒன்றுமே பண்ண முடியல அந்த இடத்துல. ஸோ இந்த பிரதர் தயவு செஞ்சு வந்து நீங்கள் வந்து என்னை விட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு போயிட்டு இருக்கேன். இவங்க ரெண்டு பேரும் இருந்து பார்த்தா திரும்ப பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ண போகிறாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல நோரா சொன்னால் பார்த்தீங்கன்னா நான் அவ்வளோ நாளாக வந்து ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், இந்த பேட்டில் ஃபீல்டு ஆயிரம் வருஷமா நான் அந்த பேட்டில் ஃபீல்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு பேசிட்டு திடீர்னு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து பறந்து வந்து வர ஆரம்பிக்கிறேன் இந்த இடத்துல. ஸோ எல்லாருமே வந்து அவ்வளோ தான்டா முடிஞ்சு இந்த பீஸ் எடுத்து சாவ போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க யாராலும் முடியல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பேட்டில் ஃபீல்டு நடுவில் போய் வந்துட்டு இருக்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இது எனக்கு கொல்ல போதான்னு பார்த்துருக்க. ஜஸ்ட் மிஸ்டில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கூட இருக்கிற இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா கமாண்டர் பார்த்தீங்கன்னா வந்து அவர் காப்பாந்ததுல அவ்வளோதான் முடிச்சிரு. உடனே ஹீரோ அந்த இடத்துல அப்பிறகு ஏ டைம் அண்ட் ஸ்பேஸ் பீஸ்ட் அப்படின்னு கூப்பிடாம அப்புறம் அந்த பீஸ்ட் திரும்பி பார்க்கும், நீ வந்து சாக போற அப்படின்னு தலைவனு பார்த்தீங்கன்னா வந்து பீஸ்ட் கார்டு அப்படின்னு எடுத்துட்டு beast god first form beast avatar அப்படின்ற அந்த அவதாரம் பின்னாடி கொண்டு வருவான் பாருங்க. வந்த அடுத்த செகண்ட் எல்லாருமே கொடூரமான ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா விழ ஆரம்பிக்கிற நேரத்தில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே தாங்க முடியாம கீழே வந்திருக்கா. அந்த பீஸ்ட் ஒரு கத்து கத்துன வந்து அந்த time and space beast eighteenth royal clan வந்து அதாலையும் முடியாம வந்து கத்திக்கிட்டு இருக்கு அந்த இடத்துல. உடனே பார்த்தீங்கன்னா ஹீரோ உடனே அட்டாக் பண்ணி அவன்ட்டு ரெண்டுமே வந்து துரத்திட்டு வந்துட்டு இருக்கா. ஸோ ஹீரோனா ஒன்றுமே பண்ண முடியாது. அவனோட டொமைன் கோல்டு டொமைனை ஓப்பன் பண்ணி மொத்தமாக அதோட டொமைனை சப்ரஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ அவன் டொமைனுக்குள்ள அந்த மாஸ்டர் கொண்டு வந்து அவனோட வேர்ல்டு இன்னர் வேர்ல்டுக்கு கொண்டு வந்துடுவான். இன்னர் வேர்ல்டுக்கு வந்து அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா பீஸ்ட் கிளாஸ் அப்படின்ற அந்த கிளாஸ் அட்டாக் அடிக்க ஆரம்பிக்க கொஜால அவ்வளோ பெரிய பீஸ்ட் துண்டு துண்டா ஒரு பீஸ்டோட தலை பிச்சுக்கிட்டு போயிடுச்சு இந்த இடத்துல. அதில் பார்த்து போட்டு போய் டெஸ்ட்ராகி பீஸாக விழுந்துக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த சுத்திக்கிற கார்டியன்ஸ் யாராலும் நம்ப முடியல. என்ன நடக்குதுங்க, யாரு தான் இவரு, ஒரே ஆள் அந்த பீஸ்ட்டை பாதி கொண்டுட்டாரு அப்படின்னு பேசிட்டு இருக்க. அதனோட தலை பார்த்தீங்கன்னா துண்டா வந்து இருந்திருக்கு. யாரு தான் இவரு அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதோட பார்த்தீங்கன்னா வந்து இந்த எபிசோட் முடியல. சீன் அந்த டைட்டில் போட்டு கட் பண்ண நெக்ஸ்ட் சீன் அந்த பீஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து அந்த டொமைனுக்குள்ள பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து ஹீல் ஆக டைமையே ரிவர்ஸ் பண்ணி ஸோ திரும்ப வந்து ஹீரோ வந்து அட்டாக் பண்ண வந்து வந்துகிட்டு இருக்கு அந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து ஹீரோ என்னதான் அதுன்னு பார்க்கலாம் பார்த்துட்டு இதில் நோர்சன் சொல்கிறான். ஸோ இந்த புதுசாக வந்து கூட நம்ம ஜாயின் பண்ணிட்டு நம்மளோட ஸ்ட்ரென்த் இன்னும் அதிகமாயிடும். அப்புறம் நோர்சன் கிளான் நான் திரும்ப வந்து மீட் உருவாகணும்னா லுங்ஃபாங் அப்படின்ற சரியான இடத்துல இல்லை இல்லை இது லுங்ஃபாங் தான். எப்படி சே இவங்கிட்ட நான் மறைஞ்சிக்கிட்டு இருக்க நாலாயிரம் வருஷமான அவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஆனால் கடைசியிலே வந்து வந்துடான். வந்தது மட்டும் இல்லாமல் ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக அவர் வந்திருக்கான். கண்டிப்பாக என்ன கொண்டுருவான். நான் இப்போ என்ன படுத்து நான் என்ன படுது முடிஞ்ச அளவுக்கு நான் ஆர்மிக்குள்ளே இருக்கணும், அப்போ மட்டும் தான் தப்பிக்க முடியும் அப்படின்னா நோரசான் அப்படின்றது லுங்ஃபாங் வாய்ஸ் கேக்குது. என்னோட பயந்து போய் பார்த்துருக்கோம். ஹீரோ பார்த்தீங்கன்னா திடீர்னு அவன் கிட்ட அப்படியே டெலப்போட்டாகி டெலப்போட்டாகி வர மாதிரி வந்து அவன் கழுத்தை பிடிச்சி கொச்சால தலையை நசுக்காம பாருங்க அந்த இடத்துல. ஸோ அவனுக்குள்ள உள்ள அள்ளுல சே இது கனவா அப்படின்னு இருக்க. நான் முடிஞ்ச அளவுக்கு ஆர்மிக்குள்ளே வந்து இருக்கணும், ஏன்னா அவன் வேறு எப்படியா கண்டிப்பாக கொல்ல மாட்டான் அப்படின்றதுல டோர்ஸ்னு பார்த்து நான் முடிஞ்ச அளவுக்கு சேஃப்லேயே பண்ண யோசிச்சுட்டு இருக்கேன். நான் ஆர்மிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் வந்து என்னால் வந்து உயிரோடு இருக்க முடியும் அப்படின்னு நேரத்தில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து பீஸ்ட் ஆர்மி கூட சண்டை போட்டிருக்காங்க அந்த இடத்துல.
ஈவன் நோரசனுமே. ஸோ அந்த டைம் அண்ட் ஸ்பேஸ் பீஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களை அட்டாக் பண்ணுற ஹீரோ வந்து இதை கண்டிப்பாக முடிச்சான்ட்டு ஒரு முதுகுலேயே ஒரு கோடை போட்டு விட்ருவான். இதை பார்த்து கடுப்பானதை பீஸ்ட் பார்த்தீங்கன்னா திரும்ப அட்டாக் பண்ணதுக்கு அந்த அட்டாக் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸை ஓப்பன் பண்ணி அந்த அட்டாக் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹீரோ வந்து டாச் பண்ணுறான் அந்த இடத்துல. இந்த நோரசன் ஒரு மரப்பான் வரப்பான் பாருங்க, நோரசன்லாம் பதறி ஓட வந்து ட்ரை பண்ணுறான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து கால்குலேட் பண்ணான். ஸோ நான் கால்குலேட் பண்ணது கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இருக்கேன். அந்த பீஸ்ட்டோ பார்த்தீங்கன்னா அந்த வாயில பயங்கரமான லேசர் பீம் அடிக்க ஹீரோ வெப்பன் வச்சுனா அந்த லேசர் பீம் ரிஃப்ளெக்ட் பண்ணி நம்ம நோரசன் மேலே தள்ளி விட்ருவான் அந்த இடத்துல. அந்த பீம் பட்ட உடனே பார்த்தீங்கன்னா அவன் உடம்பு பார்த்தீங்கன்னா அப்படியே காத்தோட காத்தா கரைய ஆரம்பிச்சு அந்த இடத்துல. மொத்தமாக உயிர் எழுந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சாம்பல் கூட இல்லாத மாதிரி மொத்தமாக ஹீரோ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அவன் ரிவெஞ்ச் வந்து எடுத்துருவான் அந்த இடத்துல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருமே யாருமே நோட்டீஸ் கூட பண்ணிட்டு போக மாட்டான். அந்த ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பண்ணுவான் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல உடனே அடுத்த செகண்ட் திரும்ப ஒரு கிளாட்டாக அடிப்பான் பாருங்க. அடிச்சுட்டு இந்த பீஸ்ட் பிச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா போக அந்த இடத்துல. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த பீஸ்ட் என்னதான் வந்து பிச்சுக்கிட்டு போனாலுமே திரும்பவும் அதனோட டைம் டொமைன் அதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து ஹீல் ஆகி வந்துருக்கு அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து ரைட்டரா இது இதுக்கு மேலே வேலைக்கு வந்து தலைவன் உடனே அவன் ஸ்டார் ஈட்டுக்கு வெயின்ஸ் அந்த வெயின்ஸை வர வச்சு பண்ணா மொத்த பீஸ்ட் மூட்டை சுருட்ட ஆரம்பிச்சுட்டு வந்து ஒரு மாதிரி பந்து மாதிரி உருட்டுருவான் அந்த இடத்துல. அடுத்த சீன் ஹீரோ சும்மா அப்படி கையை நசுக்குவான் பாருங்க. மொத்தமாக நசுக்கி இடத்துல கொஞ்சம் ரத்தம்லாம் தெரிச்சுக்கிட்டு போய் இந்த பீஸ்ட் அதே இடத்துல செத்து போச்சு. ராயல் பீஸ்ட் கிளான்ல பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது பீஸ்ட் கிளானை கொண்டிருக்கான், ஒன்னத்துல வந்து கொண்டிருக்கான் அந்த இடத்துல. அடுத்த சீன்ல இருக்கிற பெரிய பெரிய பீஸ்ட் சின்ன சின்ன பீஸ்ட் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அவன் வெயின்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா நசுக்கியே கொள்ள ஆரம்பிக்கான் அந்த இடத்துல. எவன்டா அவன் தில்லு இருந்தா நேரில் வந்து சண்டை போடுங்கடா, கோழ மாதிரி பயந்துகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த இடத்துல ஹீரோ வந்து பேசிட்டு வரான். டே அவ்வளோ தைரியமா உனக்கு அப்படின்ட்டு ஒரு சின்ன அட்டாக் அடிக்க அந்த இடத்துல கோயில வெட்டி சத்தர ஆரம்பிச்சிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல உடனே பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்டல் கிளான்ஸ் தான் அவன் பார்த்தீங்கன்னா வந்து இது பண்ணுறான் அந்த இடத்துல. ஸோ அந்த டென் ஸ்டார் வரை தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நான் அவங்க கூட சண்டை போட விரும்பினா ஹீரோ ஃபுல் ஃபார்ம்லாம் வெப்பன் எடுத்து நின்றுக்கிட்டு இருக்கோம் அந்த இடத்துல. ஸோ பார்த்தோன்னே எல்லாருமே தலை வணங்க ஆரம்பிச்சு தயவு செஞ்சு வந்து எங்களை வந்து விட்டுருங்க டென் ஸ்டார் வாரி அப்படின்னு இருக்கா. உடனே ஒரு ஸ்வாட் எடுத்து பார்த்தா அந்த கிறிஸ்டல் கிளான்ஸ் அந்த ஒரு பையனை பார்த்தா கொண்டுட்டு இருக்கா. சுற்றிக்கிட்டு எல்லாரும் ஆட கொல்லுங்கடாண்டு பவர் ரிலீஸ் பண்ணிட்டு பார்த்தா அட்டாக் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த கிறிஸ்டல் வாரியரை கொண்டதுனால பார்த்தா அவன் உடம்பு ஃபுல்ல இருந்து ஒரு கிறிஸ்டல் கிடைக்குது பார்பிடா சொல்லிட்டு அந்த இடத்துல. ஸோ அந்த கிறிஸ்டல் கிளான்ஸ் வந்து கொண்டா அவங்க கிட்ட இருந்து ஒரு எனர்ஜி கிறிஸ்டல் வந்து கிடைக்கும், இது நிறைய யூஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் இந்த ராக் கிளான் இவங்களோட உடம்பு ஃபுல்லாக ராக்கால அவனுங்களே பார்த்தீங்கன்னா அவன் சுற்றியில பார்த்தீங்கன்னா பயங்கர பவர் கேதர் பண்ணிட்டு அவனுங்களே பார்த்தா அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிற அந்த இடத்துல. இதில் ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா பீஸ்ட் கார்டு ஃபர்ஸ்ட் ஃபார்ம் அப்படின்ட்டு பீஸ்ட் அவதாரம் கொண்டு வர அந்த அவதாரோட பவர் குயலை இவனுக்கு எல்லாரும் கிறிஸ்டல் மாதிரி பார்த்தீங்கன்னா மாத்திருச்ச இடத்துல. இதெல்லாம் இவங்க கிட்ட வேலைக்கு அவரை சொல்லிட்டு அந்த கிறிஸ்டல் பார்த்தீங்கன்னா ஒட்டச்சிட்டு பார்த்தா அட்டாக் பண்ணிட்டு இருக்கா. முதல்ல அந்த அவதாரம் உடைங்கிற அதை ஒட்டச்சி வந்து மொத்தமாக வந்து துவம்சம் பண்ணி சொல்லிட்டு அந்த அவ்வளோ பெரிய அவதாரம் பார்த்தீங்கன்னா அந்த கிராக்லான சேர்ந்து கொஞ்சம் ஒட்டைக்க ஆரம்பிச்சிடும் அந்த இடத்துல. உன்னால கண்டிப்பாக என்கிட்ட தோக்கம், இதை வச்சுலாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாதா சொல்லிட்டு உடனே ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து திடீர்னு கண்ணை மட்டும் பேசணும்.
சரி ஓகே, இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியலனா அப்படின்ட்டு கண்ணை திறப்பாம இருங்க. கொய்யால கோல்டன் ஆஞ்சிட் அதனோட கண்ணு பண்ணா வந்திருக்கும். அடுத்த எபிசோட்ல ஹீரோ பார்த்தா அவங்க கொய்யால கோல்டன் ஆஞ்சிட்டு இறங்கி விட்டா அப்படின்னா தரமாக இருக்கும் இந்த இடத்துல. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறான் அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட ப்ரிவ்யூ பார்த்தீங்கன்னா அதில் ஆட் பண்ணிருக்கேன், அதையுமே வந்து பார்த்துட்டு போங்க. அடுத்த எபிசோடில் வந்து கோல்டன் ஆஞ்சிட் அதுவும் அந்த ரோபோட் மாதிரி இருக்க பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா வெளியே வர மாதிரி காட்டுறாங்க. எப்படி படுத்துட்டு வர போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். ஓகே, ஸோ நம்ம ஷாலோ ஸ்டார் கரண்ட் வரைக்கும் கொண்டு வந்துட்டோம். நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து பிடிடிஹெச் வந்து எடிட் பண்ணி இன்றைக்கி அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு போங்க. Okay, bye bye bye. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு நம்ம கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்கப்பா, கமெண்ட் பண்ணிட்டு போங்கய்யா.